Welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்டுள்ள வெண்படத்தில் இருந்து கீழே உள்ள கணங்களின் உறுப்புகளை எழுதுக. ஏ பி, ஏ சேர்ப்பு பி, ஏ வெட்டு B, A minus B, B minus A, A dash, B dash, இது எல்லாத்தையும் சேர்த்து கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து படம், வெண்படம் பார்த்துக்கோங்க. ஏ வந்து ரெண்டு பத்து எட்டு நாலு ஏழு, பி வந்து ஒன்பது சிக்ஸ் த்ரீ லெவல். வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஏ கேட்டிருக்காங்க. ஏல வந்து இந்த படத்தில் வந்து ஏல என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏல வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பத்து, அதுதான் அதோட ஆன்சர். ரெண்டு நாலு ஏழு எட்டு பத்து. அடுத்து வந்து பி கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த வெண்படத்தில் பியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். மூணு நாலு ஏ ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று. இங்கே பாருங்கள், அதே மாதிரி மூணு நாலு ஆறு ஏழு பதினொன்று. அடுத்து வந்து ஏ சேர்ப்பு பி கேட்டிருக்காங்க. ஏவையும் பியையும் சேர்த்து எழுதணும், ஒரே வந்த நம்பரே திருப்பி எழுதவே கூடாது. அதனால் ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு பத்து பதினொன்று, ஏவையும் பியையும் சேர்த்து எழுதியாச்சு. அடுத்து ஏ வெட்டு பி, ஏவையும் பியையும் வந்து என்ன வந்து சேர்ந்து வெட்டுது அப்படின்னு பார்க்கணும். இது ஏ, இது பி, இது ரெண்டுத்தையும் வெட்டுறது வந்து என்ன, நாலு ஏழு, அதான் ஏ வெட்டு பி நாலு ஏழு. அடுத்து வந்து ஏ ஏ ஏ மைனஸ் பி கேட்டிருக்காங்க. ஏ மைனஸ் பினா ஏல இருக்கிற உறுப்பை மட்டும்தான் எடுத்துக்கணும், அது பியில் சேர்ந்துருந்தா அதை எடுத்துக்கக்கூடாது. ரெண்டு ப எட்டு பத்து, அதுதான். அது மாதிரி பி மைனஸ் ஏனா பியில் வந்து ஏவோட உறுப்பு இருந்துச்சுன்னா அதை வந்து கழிச்சுக்கணும் அப்படின்னு தான் அதோட மீனிங்கு. அதான் மூணு ஆறு ஒன்பது பதினொன்று. அடுத்து வந்து ஏ டேஷ். ஏ டேஷ் அப்படின்னா வந்து ஏல இல்லாத உறுப்பாக எழுதணும். ஏல என்னென்ன உறுப்பு இல்லை, ஒன்று பன்னெண்டு மூ மூணு ஆறு பதினொன்று ஒன்பது, அதுதான். அடுத்து பி டேஷ்னா பியில் இல்லாததை எழுதணும். ஒன்று ரெண்டு நாலு எட்டு ஏழு பத்து.
சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு புதுசா
அடுத்து வந்து சேர்ப்பு, இதில் உள்ள எல்லாத்தையும் வந்து சேர்த்து எழுதணும். இதில் உள்ள எல்லாத்தையும் சேர்த்து எழுதுவோமா வரிசைப்படி? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கேளுங்க.
நான் தான் செஞ்சிருப்பேன்னு தோணுதா?
பாய்.